ஏங்க, இந்த சாப்பாடுலாம் எடுத்து வச்சேன், எடுத்தீங்களா?
ஆமா ஆமா, எல்லாம் எடுத்தாச்சு ராணி. பிள்ளை எங்க? வீடே அமைதியா இருக்கு.
யாரு உங்க மூளோளா? காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் போகும்போதே 8 மணிக்கு நான் தான் அடிச்சு எழுப்பணும். இதில் வேற லீவை கொடுத்து தொலைச்சிக்கிட்டு இனி நான் தான்ப்பா 10 மணி ஆனாலும் சத்தம் போட்டு சத்தம் போட்டு எழுப்பணும். பிள்ளையா உள்ளதோ காலையில் எழும்பி அம்மையாருக்கு கொஞ்சம் வேலை செய்து கொடுப்போனே பார்க்க மாட்டாளுவ. முகத்தில் சூரிய ஒளி அடிச்சதோர கடந்து உறங்குவாப்பா. ரெண்டு பேரும் போட்டி போட்டு தான் கிடப்பாளுவ.
சரி சரி, போதும், நிறுத்து. பிள்ளைகளை பத்தி கேட்டோன்னா குறையா சொல்ல ஆரம்பிச்சிரு.
ஆமா, மூளோட ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, உடனே வந்துருங்க. நேற்று ராத்திரியிலேருந்தே இந்த ரெண்டு குட்டியெல்லாம் என்ன பாடா படுத்திக்கிட்டு இருக்கியாளுவ. இன்னைக்கு எப்ப வாங்கியாலுன்னு தெரியல.
சும்மா பிள்ளைகளோட அடிச்சதோ எடுக்கிறதோ மாதிரி பண்ணாத. வளரிய பிள்ளைகளாக்கும். தோளுக்கு மேல வளர்ந்தா தோழன், சரியா? பிள்ளைகளை அடிச்சாம சொல்லி புரியவை.
ஆமா, உங்க மூளைகிட்ட தானே சொல்லி புரிய வச்சுட்டாலும் நல்லா கேட்டுருவாளுவ. மரும புள்ள காலையில எழும்பி எல்லா வேலையும் செய்ய, வீட்டில் அடைக்க மாடு வரண்ட ஒரு வேலையும் செய்யல. வெளியே சொல்ல முடியுமானே?
சொல்ல முடியலன்னா மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இரு. அதை விட்டுக்கிட்டு சும்மாவா செய்ய இவ செய்யான்னு சொல்லிட்டு பிள்ளைகளை திட்டிட்டு இருக்காத. மருமோளம் இங்க வந்த பிறகுதான் எல்லா வேலையும் செய்ய. உன் அண்ணன்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு பாரு, சொல்லுவாரு.
ஆ, அந்த நேரம் மச்சானி வாயில வராது. உங்க அண்ணன், உங்க அண்ணனா இல்ல, உங்க அண்ணன் மச்சான்னு சொல்லுங்க.
எம்மா நான் கிளம்பியம்மா. கிளம்புன உடனே வீட்டிலேருந்து வெளியே போனாதான் சண்டை வராது. 2 நிமிஷத்து மேலே என்னன்னா சண்டை வந்துடும். போயிட்டு வரேன்.
ஆ ஆ, போயிட்டு வாங்க.
இந்த பொண்ணுங்க ஏன் தான் இப்படின்னு தெரியலம்மா. புகுந்த வீட்டுக்கு வந்த புறமும் பிறந்த வீட்டில் உள்ள வீட்டை பற்றி ஏதாவது சொல்லிட்டோன்னா வந்துருவாவ. அப்படி இருக்கேதான் ஒன்று கொள்ளான் தான். நாளைக்கு நம்ம பிள்ளைகளாம் வேற வீட்டுக்கு போன பிறகு நம்ம வீட்டை பற்றி ஏதாவது சொன்னா மாறி கேக்குமே, கேக்கும்.
புலம்பாம போங்க.
சரி அம்மா.
ஏங்க நில்லுங்க.
ஏமா என்ன?
ஏங்க சாயங்காலம் குழு உண்டு பார்த்துக்கிடுங்க. குழுக்கு 3000 ரூபா வைக்கணும், தாங்கலாம்.
எது 3000 ரூபா வைக்கணுமா? போன மாசம்தான் சொன்னா குழுவெல்லாம் முடிஞ்சு இனி ரூபா வைக்கண்டானே.
ஏங்க போன மாசம் அது சொன்னேன், இது இந்த மாசம். நீங்க ரூபாய் தாங்க, நான் அப்புறம் உங்கள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லலாம்.
என்னன்னு தெரியல. இப்ப அடிக்கடி 3000 தாங்க 5000 தாங்கன்னு அடிக்கடி கேக்கியா.
கேட்டு கேட்டு உங்க வீட்டில் தான் கொண்டு கொடுக்குறியோ என்னமோ.
ஆஹா, நல்லா சொல்லுவாவ. இவிய தந்து தான் நான் என் வீட்டில் கொடுத்து எங்க அண்ணன் இவ்வளோ பெரிய வசதியா இருக்கேன். போங்கங்க, அப்புறம் ரூபாய் தாங்க.
எம்மா எம்மா, மதியம் சாப்பிட வரும்போது தாரேன்மா. குழு சாயங்காலம் 5 மணிக்கு தானே, மதியம் சாப்பிட வரும்போது தாரேன்.
ஆ ஆ, சரி சரி.
உறிஞ்சி தான் தட்டுவாம்மா.
முன்னாடியெல்லாம் கேட்க பொறுக்காது, உடனே தூக்கி தருவாவ. இப்ப என்ன கணக்கெல்லாம் கேட்காவ? அனிகா, வாலட்சுமி, ஏன் ஒரு மாதிரி இருக்கியா? ஏக்கா, அரவிந்த் பொண்டாட்டிய கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க போயிருக்கான் அக்கா. கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போயிருக்கான், வருவான். நீ ஏன் இப்படி பயந்துகிட்டு இருக்கியா? என்னன்னு தெரியலக்கா, பையன் வீட்டுல இருந்து கிளம்புற நேரத்துல இருந்தே ஒரே பதட்டமா இருக்கு. அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஒன்னும் இல்ல, நீ பயப்படாம இரு, பேய் கூட்டிட்டு வருவான், நீ சும்மா இரு. நம்பிக்கை இருக்குக்கா, இருந்தாலும் அவ அப்பா அன்னைக்கு கோவத்துல கூட்டிட்டு போனது இல்லையா, என்ன சொல்லி அருவளோ யாது சொல்லி அவ்வளோன்னு பயமா இருக்கு. தனியா வேற போயிருக்கான். ஒன்னும் இருக்காது லட்சுமி, நீ பயந்துகிட்டு இருக்காத. ஆமா, சின்ன பொண்ணை பாத்தியா? சின்ன பொண்ணை பாத்தியான்னு கேட்டோன்னு தான் ஞாபகம் இருக்குக்கா. சின்ன பொண்ணுங்க மாமியார் நம்ம ரெண்டு பேரையும் வர சொன்னாவக்கா, என்னன்னு தெரியல, போய் கேட்டுட்டு வந்துருவோமா? நம்ம ரெண்டு பேரையுமா? எதுக்கு லட்சுமி? தெரியலையாக்கா, போயிட்டு வருவோமா? ம் சரி, பின்னவா.
என்னம்மா எப்ப பார்த்தாலும் கீழேயே உட்கார்ந்துருக்குறீங்க? சேர் சும்மா தானே கிடக்குது, சேர்ல உட்கார வேண்டியதானம்மா?
ஒன்றும் இல்லை மக்கா, எதுல இருந்தா என்ன, எங்க இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ள தானே இருக்கேன். தரையில இருந்தாலும் சேர்ல இருந்தாலும் ஒண்ணுதாமனே.
இல்லம்மா, நானும் சின்ன பொண்ணும் எப்பவும் மேலதான் இருக்கும். நீங்க எப்ப பார்த்தாலும் தரையிலேயே இருக்கிறிய.
இருக்கட்டு மக்களே. பிள்ளைங்கம்மா?
பிள்ளை இப்பதாம்மா சங்கீதா தூக்கிட்டு போனா, ராணியத்தை விட்டு போயிருக்கு.
ஆ சரி மக்கா, சரி சரி. வேலைக்கு மக்கா கிளம்பிருக்கியா?
ஆமாம்மா.
ஒரே தலைவலியா இருக்கு மக்களே, ஒரு டீ போட சொல்லலாம்.
நீங்களே கூப்பிட்டு சொல்லுங்கம்மா, அவ நீங்க சொன்னாலே கேப்பா.
ம் சரிதான் சரிதான். சரஸ்வதி சொன்ன மாதிரி பாசமா பேசி இவ்வளோ மெதுவா கரெக்ட் பண்ண வேண்டியதுதான். ம் சரி மக்கா.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு,
ஆ என்னங்க சொல்லுங்க.
இங்க வா சின்ன பொண்ணு.
ஏங்க?
சின்ன பொண்ணு, அம்மைக்கு தலைவேதனையா இருக்கான், ஒரு டீ போட்டு கொடு.
ஆ சரிங்க. அத்தே, தலையை வேணா பிடிச்சு விடணுமா?
அதெல்லாம் வேண்டாம், டீயை மட்டும் போட்டுட்டு வா, அதுவே போதும்.
ஆ சரிங்க அத்தே.
சின்ன பொண்ணு, அம்மிட்ட இத மாதிரியே பவ்யமா பக்குவமா பேசி பழவு, சரியா? அப்பதான் ரெண்டு பேருக்கும் சண்டை வராது. அப்படின்னா உங்க அப்பா வீட்டு கூட்டிட்டு போவோன்னு 2 நாளைக்கு, சரியா?
ம் சரிங்க.
சரி, போயிட்டு வரட்டா?
ம் சரிங்க.
ஏம்மா போயிட்டு வரேன், என்ன வேணாலும் கேளுங்க, போட்டு தருவா.
ம் சரி மக்கா. அதான் போட சொன்னல டீ, போய் போடு டீ.
குழவிக்கு என்ன கொழுப்பு, ஏங்கிட்டே வா. ம் ம் என்ன டீ?
என்னது?
இல்ல இல்ல தே, என்ன டீ போடணும்னு கேட்டேன். இஞ்சி டீயா, புதினா டீயா, பால் டீயா, பிளாக் டீயா, சுக்கு டீயா, என்ன டீ சொல்லு டீ. அந்த சொல்லுங்க, டீ போட்டு கொண்டு வரேன் டீ.
என்னண்ணா நடிச்சவதையா? என் பையன் இருக்கும்போது அழகா மண்டே மண்டே ஆட்டுனா இப்ப என்கிட்ட கேக்கியா என்ன டீ நீ?
நீங்க தானே கேட்டிய டீ வேணானே. அப்போ உங்கள்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட டீ கேட்க முடியும்? உங்களுக்கு பிடிச்ச டீ தானே டீ போட்டு தர முடியும். சொல்லுங்க டீ, வேலை இருக்கு டீ, போட்டு தாரேன்.
எத்தனை டீ டீ போட்டுட்டு இருக்கா?
அதான் டீ சொல்றேன், உங்களுக்கு என்ன டீ வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த டீயை போட்டு தருவேன் டீ. புரிஞ்சுக்கோங்க, டீ என்ன வேணும்னு சொல்லுங்க.
என்ன இவ நிஜமாவே என்ன டீ வேணும்னு சொல்லியாளா இல்ல நம்மளதான் டீன்னு சொல்லியாளா? ஒன்னும் புரிய மாட்டேங்குதே. நீ போட்டி, எந்த டீ என்னாலும் எடுத்து போய் போடு டீ, போ. எது போட்டாலும் குடிப்பேன் டீ, போடு டீ.
விட்டாத புள்ளியா இருக்கு. ஓகே டீ, நான் என்ன போட்டாலும் குடிப்பீங்களா டீ? போட்டுட்டு வரேன் டீ.
கொழுப்பு பிடிச்சவனா, சரியான கொழுப்பு பிடிச்சவாதான்.
ஸ்ட்ராங் டீயா போடணுமா டீ, இல்லை லைட் டீ போதுமா டீ? சொன்னீங்கன்னா போட்டுருவேன் அத்தை.
அம்மா தாயே, நீ எதையாவது ஒன்னு எடுத்து போடு போ. அப்புறம்
சரி டீ, எடுத்துட்டு வாரேன்.
பேசுறது ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. நெட்ட கோக்கலை பார்த்து பார்த்து கழுத்து தான் வேதனையா இருக்குப்பா. இவ்வளெல்லாம் வச்சு எப்படிதான் காலத்தை தள்ள போறேனே எனக்கு தெரியல. எனக்கு தலையில இப்படி ஒரு எழுத்தா. ச்சே. என்ன லட்சுமி திடீர்னு சின்ன பொண்ணுங்க மாமியார் கூப்பிட்டுருக்கு, என்ன விஷயம் ஏதாவது தெரியுமா? தெரியலையக்கா, ஆளு சொல்லிதான் விட்டு கூப்பிட்டுருக்கு பார்த்துடுங்க. ஒருவேளை மாமியாருக்கு மருமகளுக்கு எதுவும் சண்டையோ, நம்மள சமாதானப்படுத்தி வச்ச கூப்பிட்டோ என்னமோ தெரியலையேம்மா. சின்ன பொண்ணு 2 நாளா இந்த பக்கத்தை காணல. வசந்தியும் உமாலும் இருந்தாலாவது அடிக்கடி 3 வருவாவ. அவ 2.5 இல்லையா, அதான் இவளும் இங்க வரமாட்டேங்க. ஆமாக்கா, அது என்னமோ உண்மைதான். பாத்தியா கீதா, ரெண்டும் ஜோடி போட்டு கிளம்பி இருக்கேன் எங்கேயோ. ஆமாக்கா. வா போய் ஏதாவது கேட்போம். என்னக்கா ரெண்டு பேரும் இந்த பக்கம் போற மாதிரி இருக்கு, தூரமா? இல்லம்மா, சின்ன பொண்ணை பாக்கதான். ஏன்? இல்ல உங்களை காணவே முடியலக்கா, அதான் கேட்டோம். இப்பதான் ரெண்டு பேரையும் பாக்குறோம், 2-3 நாளா ஆகுது. ஆமாம்மா, எங்க வெளியே வர, ஒரே வெயிலா இருக்கு, அதான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடைக்கிறதுமா, வெளியே எங்கேயும் போறது கிடையாது. உமா இல்ல வீட்டுல இல்லையாக்கா? எங்க போயிருக்காவே எதுன்னு ஏதாவது தெரியுமா? ஏன் உனக்கு தெரியாதா கீதா? நேத்து தான் செல்வா கிட்ட நல்லா பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு நின்னா சொல்லாமல இருந்தா. ஏதோ சொன்னா, ஆனா கிளியரா ஞாபகம் இல்ல. உங்களுக்கு சொல்லாம போக மாட்டேன் அதான் கேட்டேன். ஐனியர்க விட்டு போயிருக்காவம்மா? ஏன்? இல்லக்கா இல்ல, சும்மா தான் கேட்டேன். இல்லைன்னா எங்க போனாலும் எல்லாரும் சேர்ந்து தானே போவியே, இப்ப அவியல காணல இல்லையா, அதாக்கா கேட்டேன். ஏ கேட்கணும்னு நினைச்ச லட்சுமி அக்கா, மறந்தே போச்சு. ஆமா, உங்க மருமோள வீட்லயே காணல, எங்க?
அவ அம்மா வீட்டு போயிருக்கியா? ஏன் அம்மா வீட்டுக்கு போனா? ஏதோ அவ அப்பா வந்து சண்டை போட்டதை கூட்டிட்டு போனதாட்டு பேசிக்கிட்டாவ உள்ளதாக்கா? அதெல்லாம் உள்ளதொன்னும் இல்லம்மா. 2 நாள் அவ அப்பா வீட்டுல போய் நின்றுட்டு வரேன்னு தான் போயிருக்கா. வேற பிரச்சனையே பிரச்சனையே ஒன்றும் கிடையாது. நீங்க ஏதாவது தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எங்கேயாவது ஏதோ உளறிக்கிட்டு இருக்காதுங்க. ஈ அக்கா, நாங்க வேற யார்கிட்டக்கா போய் கேட்க போறோம்? நமக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட கேட்கலன்னு தான் கேட்டது. நாங்க யார்கிட்டையும் சொல்ல மாட்டோம்க்கா. சொல்லாம இருந்தா சரிதான் கீதா. வா லட்சுமி போலாம். பாத்தீங்களாக்கா, மூஞ்சில அடிச்ச மாதிரி கிளம்பிட்டாளுவ. ஆமா, பின்ன அவிய வீட்டு கதையை கேட்டா நின்னா பதில் சொல்லுவ. பத்தியா சட்டுன்னு கிளம்பிட்டாளுவ. லட்சுமி கூட அமைதியா தான் நின்னா. ராணிக்கு வர குழப்ப பத்தியலா? அவளை போ சொல்லு. அவளை ரெண்டரை எப்பவும் ஒற்றுமையா தெரியாதாட்டு மனசுக்குள்ள நினைப்பு. ஒருத்தியை கடுத்து ஒருத்தி பேசாமலா இருப்பா. ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதாக்கா. பாக்கிதா, நம்ம போவோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.